Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் வணக்கம். உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியை பிசிசிஐ சில ஆச்சரியங்களுடன் அறிவித்திருந்தது. கடந்த சில ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வரும் தினேஷ் கார்த்திக்கை இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் நடைபெற்ற உலகக்கோப்பை தொடருக்கு பின் இந்த உலகக்கோப்பை தொடரில்தான் அணியில் இணைத்துள்ளது பிசிசிஐ. மேலும் கே எல் ராகுல் ஒரு மாற்று தொடக்க வீரராகவும், ரவீந்திர ஜடேஜா ஒரு மாற்று சுழற்பந்து வீச்சாளராகவும், விஜய் சங்கர் ஒரு மாற்று ஆல்ரவுண்டராகவும் அணியில் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். ஆகவே இந்த பதினைந்து பேர் கொண்ட இந்திய அணி உலகக்கோப்பையை வெல்வதற்கான மூன்று காரணங்கள் பற்றி இந்த வீடியோவில் காணலாம். இதற்கான முதல் காரணம் டாப் ஆர்டரில் ஆதிக்கம் செலுத்தும் பேட்ஸ்மேன்கள் இருப்பது. கடந்த மூன்று ஆண்டுகாலமாக இந்திய ஒருநாள் கிரிக்கெட்டில் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் கலக்கி வருகின்றனர். ரோஹித் சர்மா, ஷிகார் தவான் மற்றும் விராட் கோலியை உள்ளடக்கிய டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் அணியின் வெற்றிக்கு தனியாளாக வழிநடத்தி சென்றுள்ளனர். கடந்த சில ஆண்டுகளில் இவர்கள் ஆட்டத்தில் நிலைத்து நின்றுவிட்டால் இந்திய அணியின் வெற்றியை எந்த ஒரு எதிரணியினரும் தடுத்துவிட முடியாது என்பதை நாம் பலமுறை கண்டுள்ளோம். உலகக்கோப்பை தொடரில் இவர்கள் யாருக்காவது காயம் ஏற்பட்டால் ஒரு மாற்று வீரராக அணியில் கே எல் ராகுல் உள்ளார் என்பது திருப்திகரமான விஷயமாகும். இரண்டாவது காரணம் அற்புதங்களை நிகழ்த்தும் ரிஸ்ட் ஸ்பின்னர்கள் இருப்பது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சாம்பியன் டிராபி தொடருக்கு பின்னர் இந்திய அணியில் ஒரு நிலையான இடத்தை தக்க வைத்து வருகிறார்கள் இரு சுழற்பந்து வீச்சாளர்களான குல்தீப் யாதவ் மற்றும் சாகல். இங்கிலாந்தில் உள்ள ஆடுகளங்கள் சுழற்பந்து வீச்சுக்கு எடுபடாவிட்டாலும் இவர்களின் ரிஸ்ட் ஸ்பின்னுக்கு எவ்வகையான ஆடுகளமும் கை கொடுக்கும். இதன் காரணமாகவே மிடில் ஓவர்களில் தொடர்ச்சியாக விக்கெட்டுகளை வீழ்த்தி எதிரணியின் பேட்டிங்கை நிலைகுலைய வைக்கின்றனர் குல்தீப் யாதவ் மற்றும் சாகல் இணை. இதனால் டெத் ஓவர்களில் பந்து வீசும் பந்து வீச்சாளர்களுக்கு நெருக்கடி இல்லாமல் ஆட்டம் சுலபமாக முடிந்து விடுகிறது. எனவே இவர்கள் இருவரும் இணைந்து இங்கிலாந்தில் தொடர்ச்சியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினால் இந்திய அணி உலகக்கோப்பையை வெல்லும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. மூன்றாவது காரணம் எதிரணியை நிலைகுலைய செய்யும் வேகப்பந்து வீச்சு. அனைத்து கால கிரிக்கெட்டிலும் இந்திய அணி பேட்டிங்கில் தனித்திறனை படைத்துள்ளது. அதே வேளையில் பவுலிங்கில் குறிப்பாக வேகப்பந்து வீச்சில் தடுமாறி வந்த இந்திய அணிக்கு தற்போது ஆகச்சிறந்த வேகப்பந்து வீச்சாளர்கள் கிடைத்துள்ளனர். அணியில் இடம்பெறப்போகும் மூன்று வேகப்பந்து வீச்சாளர்களுமே ஆட்டத்தை வெற்றிகரமாக முடிக்கும் வல்லமை பெற்றுள்ளனர். இந்த கால தலைமுறையின் சிறந்த பந்து வீச்சாளரான ஜஸ்பிரித் பும்ராவும் அதேபோல தொடர்ச்சியாக சிறப்பாக பந்து வீசி வரும் முகமது சமியும் இருப்பது அணிக்கு கூடுதல் பலம். இங்கிலாந்தில் உள்ள ஆடுகள தன்மைகளுக்கு ஏற்ப பந்து வீசும் பந்து வீச்சாளரான புவனேஷ்குமார் அணியில் இடம்பெற்றிருப்பது கூடுதல் உத்வேகம் அளிக்கிறது. இங்கிலாந்தில் உள்ள அனைத்து மைதானங்களும் வேகப்பந்து வீச்சின் சொர்க்கபுரியாக திகழ்ந்து வருகின்றன. இதனால் சிறந்த பவுலர்களை கொண்டுள்ள இந்திய அணி நிச்சயம் உலகக்கோப்பையை வெல்லும் என எதிர்பார்க்கலாம்.